நம்மால நேரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கேள்வி மாதிரி இருக்கலாம். ஆனா இது ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்களை குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய புதிர். வாங்க, இன்னைக்கு இந்த புதிரோட சயின்ஸ் பக்கத்தையும் பிலாசபி பக்கத்தையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சும்மா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நேரத்தை கண்ட்ரோல் பண்ற ஒரு சூப்பர் பவர் உங்க கைக்கு கிடைக்குது. அப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்கள சுத்தி இருக்கிற எல்லாமே அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்னுட, நீங்க மட்டும் தனியா அசைய முடிஞ்சா, வாவ்! அந்த ஃபீலிங்க நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போவோமா? அப்படியே ஒரு சின்ன ஜம்ப் ஃபியூச்சருக்கு போயிட்டு அடுத்த வாரம் லாட்டரியில ஜெயிக்க போற நம்பரை நோட் பண்ணிட்டு திரும்பி வந்தா நம்மளோட எல்லா பிரச்சனையும் ஒரே நிமிஷத்துல தீந்துரும்ல?
இல்லைன்னா ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி ஒரு பெரிய விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை தடுத்து நிறுத்தினா, இதெல்லாம் நம்மளோட பெரிய பெரிய கனவுகள். ஆனா இந்த கனவுகளுக்கும் நிஜமான சயின்ஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆமா, இதெல்லாம் கேக்குறதுக்கு ஏதோ சினிமா கதை மாதிரி தான் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, நிஜமான அறிவியல் இத பத்தி ரொம்ப ஆழமா ரிசர்ச் பண்ணிருக்கு. அப்போ நம்ம கற்பனைக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் உண்மை ஒளிஞ்சிருக்கா? வாங்க பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் தேடும்போதுதான் நம்ம கதைக்குள்ள வராரு ஒரு பெரிய ஜீனியஸ், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் சொன்ன ஒரு விஷயம் மொத்த அறிவியலையுமே புரட்டி போட்டுடுச்சு. நேரம்ங்கிறது கடிகாரம் மாதிரி ஒரே ஸ்பீட்ல போறதில்ல, அது ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி, அதை இழுக்கவும் முடியும் சுருக்கவும் முடியும்னு சொன்னாரு.
அவரோட ரொம்ப ஃபேமஸான தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சிம்பிளா இத தான் சொல்லுது. நேரம் எல்லா இடத்துலயும் ஒரே வேகத்துல போறதில்ல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மலை உச்சியில இருந்தீங்கன்னா கடலுக்கு அடியில இருக்கிற ஒருத்தரை விட உங்களுக்கு நேரம் கொஞ்சம் வேகமா ஓடும். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
இந்த அதிசயமான விஷயத்துக்கு சயின்ஸ்ல ஒரு பேர் இருக்கு, டைம் டைலேஷன். தமிழ்ல கால நீட்சின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதாவது நீங்க எவ்ளோ வேகமா பயணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் மெதுவா போகும். இதுதான் பிரபஞ்சத்தோட ஒரு விசித்திரமான விதி.
இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணுமா? இப்போ பூமியில இருக்கிற ஒரு கடிகாரம் நார்மலா ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்துல கிட்டத்தட்ட ஒளியோட வேகத்துல பறக்கிற ஒரு ராக்கெட்ல இருக்கிற கடிகாரம் பூமியில இருக்கிற கடிகாரத்தை விட மெதுவா ஓடும். இது ஏதோ கற்பனை கதை கிடையாது. விஞ்ஞானிகள் இத அளந்து பார்த்திருக்காங்க.
சரி, இதெல்லாம் தியரியில கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு நீங்க கேட்கலாம். பதில் கண்டிப்பா இருக்கு. அதுவும் ரொம்ப உறுதியான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு.
ரொம்ப துல்லியமா நேரத்தை காட்டுற அட்டாமிக் கிளாக்ஸ விமானங்களையும் ராக்கெட்களையும் வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ற G P S சேட்டலைட்ஸ வச்சு செக் பண்ணாங்க. ஏன் விண்வெளியிலிருந்து வர்ற சின்ன சின்ன துகள்களை கூட விட்டு வைக்கல. இது எல்லாத்துலயும் கிடைச்ச ஒரே முடிவு, டைம் டைலேஷன்ங்கிறது நூத்துக்கு நூறு உண்மை.
உண்மையை சொல்லணும்னா இத நீங்க டெய்லி அனுபவிக்கிறீங்க. ஆனா உங்களுக்கே தெரியாம. உங்க போன்ல இருக்கிற G P S ரொம்ப வேகமா சுத்தி வர்ற சேட்டலைட்டை நம்பி தான் வேலை செய்யுது. அங்க நேரம் மெதுவா ஓடுறதால தினமும் சாஃப்ட்வேர் மூலமா அதை கரெக்ட் பண்றாங்க. அப்படி மட்டும் அவங்க செய்யலன்னா உங்க கூகுள் மேப் உங்களை எங்கேயோ தப்பான ரூட்ல கொண்டு போய் விட்டுடும்.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? விண்வெளி வீரர்கள் நிஜமாவே ஃபியூச்சருக்கு டிராவல் பண்ணிருக்காங்க. ஆனா சினிமால வர மாதிரி பல வருஷமாலாம் இல்ல, வெறும் மில்லி செகண்ட்ஸ் அளவுல தான். அந்த சின்ன அளவு கூட ஒரு பெரிய உண்மைய சொல்லுது. எதிர்காலத்துக்கு பயணம் பண்றது அறிவியல் புனைகதை இல்ல, அது நிஜமான அறிவியலோட ஒரு பகுதி.
ஓகே, ஃபியூச்சருக்கு போறது சாத்தியம்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ நம்மளோட மத்த கனவுகளோட நிலைமை என்ன? நேரத்தை உறைய வைக்கிறது, இல்ல அதுக்கும் மேல கடந்த காலத்துக்கு போறது? இத பத்தி சயின்ஸ் என்ன சொல்லுது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
வார்ம் ஹோல்ஸ் மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான தியரிகள் இருக்கு. அதாவது பிரபஞ்சத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற ஷார்ட்கட் மாதிரி. இது கடந்த காலத்துக்கு போக உதவும்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இது எல்லாம் இப்போ வரைக்கும் வெறும் பேப்பர்ல கணக்குல மட்டும்தான் இருக்கு. நிஜத்துல யாரும் இத பார்த்ததில்ல.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா நிலைமை இதுதான். எதிர்காலத்துக்கு போக முடியுமா? முடியும். டைம் டைலேஷன் மூலமா அது சாத்தியம். சரி, நேரத்தை நிறுத்தவோ கடந்த காலத்துக்கு திரும்பி போகவோ முடியுமா? இப்போதைக்கு சயின்ஸ் சொல்ற பதில் முடியாது. அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் நம்மகிட்ட இல்ல. அப்போ டைம் மெஷின்லாம் சாத்தியம் இல்லையா? நேரத்தை நம்மால கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா? இங்கேதான் சயின்ஸ் நம்மள பிலாசபி பக்கம் கூட்டிட்டு போகுது.
ஒரு டைம் மிஷினை நம்மால உருவாக்க முடியலன்னா, அப்போ நேரத்தை கண்ட்ரோல் பண்ற உண்மையான சக்தி எங்க தான் இருக்கு?
பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அந்த சக்தி எந்த மிஷின்லயும் இல்ல, அது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலயும் இருக்கு. நம்ம இப்ப எடுக்கிற முடிவுகள் தான் நம்மளோட நாளைய உலகத்தை உருவாக்குது.
யோசிச்சு பாருங்க, கடந்த காலம் முடிஞ்சு போச்சு. அது நம்மால மாத்த முடியாது. எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம கையில நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த நிமிஷம் மட்டும்தான், இந்த பிரசன்ட் மொமெண்ட். முடிவா இந்த ஒரு யோசனையோட நான் முடிச்சுக்கிறேன். நேரம் உங்க எதிரி இல்ல, அது உங்க கையில இருக்கிற ஒரு மூலப்பொருள் மாதிரி. அந்த மூலப்பொருளை வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க? உங்க நிகழ்காலத்தை எப்படி மாத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.